அது குழந்தைகளுக்கான மருத்துவமனை நந்தினி அவளது அக்கா மகனை காண்பிப்பதற்காக அக்காவுடன் சென்றிருந்தாள் அங்கு அவள் கண்ட காட்சியை அவளால் நம்ப முடியவில்லை முத்துவை ஒரு முறை சந்தித்து விட மாட்டோமா என ஏங்கியிருந்த அவளுக்கு அவனது குழந்தையுடன் கண்டதும் துக்கம் தொண்டையை அடைத்து எதுவும் பேச முடியாமல் அமர்ந்தாள் முத்துவும் நந்தினி அங்கு அமர்ந்திருப்பது தெரியாமல் தனது குழந்தையை தூக்கி கொண்டு மருத்துவமனையை விட்டு வெளியேறினான் நந்தினி அவனை கூப்பிட கூட யோசிக்காமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் பின்பு அக்காவின் குழந்தைக்கு சிகிச்சை முடிந்து அக்கா நந்தினி அருகில் வந்து குரல் கொடுக்க உலகமே மறந்து போய் அமர்ந்திருந்தாள் அவள் அவளை உலுக்கிய அக்கா என்ன என்று விசாரிக்க ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டு இருவரும் வீடு வந்து சேர்ந்தனர் நந்தினி எதுவும் பேசாமல் தனது அறைக்கு சென்று அளத் தொடங்கினாள் அவள் நினைவுகள் கல்லூரி காலத்துக்கு சென்றது நந்தினியும் முத்துவும் ஒரே வகுப்பில் பயின்றவர்கள் முத்து மிகவும் நல்லவன் அவன் மேல் உயிரையே வைத்திருந்தாள் நந்தினி முத்துவும் அவள் மீது உயிராகத்தான் இருந்தான் கல்லூரியில் பயின்ற மூன்று ஆண்டு காலங்களும் அவர்களுக்கு சொர்க்கமாக திகழ்ந்தது கல்லூரி இறுதி ஆண்டு வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருவரும் சந்தோஷமாக சுற்றித் திரிந்தனர் கல்லூரி முடிய போகும் தருவாயில் அவர்களது காதல் விஷயம் நந்தினியின் அப்பாவுக்கு தெரிய வந்தது கல்லூரி முடிந்த பின்பு முத்துவிற்கு நல்ல வேலை கிடைத்ததும் தன் அப்பாவிடம் அறிமுகம் செய்து அவரின் சம்மதத்தோடு திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவெடுத்திருந்தாள் நந்தினி ஆனால் அதற்கு முன்பாகவே தந்தைக்கு தெரியவர அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை பல கோடி சொத்துகளுக்கு வாரிசாக நந்தினி இருந்தாள் அந்த ஊரிலேயே நந்தினி குடும்பத்திற்கு என்று ஒரு தனி மரியாதையும் இருந்தது யார் எதை செய்ய வேண்டும் என்றாலும் நந்தினி குடும்பத்தில் அவர் அப்பாவிடம் வந்து கேட்டுவிட்டுத்தான் செய்வார்கள் அந்த அளவிற்கு நந்தினியின் அப்பா பெரும் புள்ளியாக இருந்தார் இதையெல்லாம் கருத்தில் கொண்ட அவரது அப்பா முத்துவை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார் அப்படி விசாரித்ததில் முத்துவிற்கு சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு சொத்துக்கள் என்று எதுவும் இல்லை அது மட்டும் இல்லாமல் அவரின் அந்தஸ்திற்கு ஏற்ற குடும்பமாகவும் முத்துவின் குடும்பம் இருக்கவில்லை அவர்களின் காதலைப் பற்றி நந்தினியிடம் அவரது அப்பா விசாரிக்க தொடங்கினார் நந்தினியின் மேல் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார் அவரது அப்பா நந்தினியும் நான் காதலிப்பது உண்மைதான் அவரையே திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்ததும் உங்களிடம் சொல்லலாம் என நினைத்தேன் அதற்குள் உங்களுக்கு தெரிந்து விட்டது தயவு செய்து எங்களுக்கு திருமணம் செய்து வையுங்கள் அப்பா என கூறினாள் அப்பாவும் அவளுக்கு பணத்தைப் பற்றியும் கௌரவத்தைப் பற்றி சொன்னாலும் புரியாத வயசு என தெரிந்து கொண்டார் பின்பு நந்தினியிடம் முத்துவை வர சொல் அவரிடம் பேசி பார்க்க வேண்டும் என சொல்ல நந்தினியும் அப்பாவை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்தாள் அப்பாவும் முத்துவுடன் பேச ஆரம்பித்தார் நந்தினியும் உடன் இருந்தாள் ஆரம்பத்தில் நன்றாகத்தான் பேசத் தொடங்கினார் பின்பு முத்துவை தனியாக அழைத்து இதோ பாருப்பா நான் காதலுக்கு எதிரியெல்லாம் இல்லை ஆனால் எனது மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் களங்கம் ஏற்படும் பொழுது என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது உன்னை பத்தி விசாரிச்சதுல நீ எங்களுக்கு நிகரானவன் அல்ல என்பது தெரிய வந்தது எனக்கு பணம் ஒரு விஷயம் அல்ல ஆனால் பணத்தையும் தாண்டி கௌரவம் என்பது முக்கியமானது நான் எனது பெண்ணை உனக்கு திருமணம் செய்து வைத்தால் அது நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்காது இதை என் பெண்ணிடம் சொன்னால் அவள் புரிந்து கொள்ளும் மனநிலையில் இல்லை நீ புரிந்து கொள்வாய் என நினைக்கின்றேன் அதனால் எனது பெண்ணை விட்டு நீ விலகுவது அவளுக்கும் நல்லது உனக்கும் நல்லது நான் இதை பேச்சுக்காக சொல்லவில்லை அதன் பிறகு உன் இஷ்டம் என கூறினார் பின்பு அனைவரும் அமர்ந்து உணவு உண்டு சகஜமாக அவனை வழி அனுப்பி வைத்தனர் அதன் பிறகு முத்துவிடம் மாற்றம் ஏற்பட்டது நந்தினியும் இப்பொழுது அதிகமாக பேசுவது கூட கிடையாது அவன் அவளை நிராகரிக்கத் தொடங்கினான் நந்தினிக்கும் என்ன ஏது என்று புரியவில்லை பிறகு கல்லூரி முடிவடையும் நாளும் வந்தது முத்துவின் நண்பர்களிடம் விசாரித்ததில் ஓரளவுக்கு தனது அப்பா ஏதோ சொல்லி இருக்கிறார் என புரிந்தது முத்துவிடம் கேட்டதற்கு அவன் ஒன்றும் கூறவில்லை பிறகு கல்லூரி முடிந்ததும் தனது சான்றிதழ்களை வாங்கிவிட்டு சென்றவன்தான் அதன் பிறகு அவனை பற்றி எந்த தகவலும் இல்லை அவனின் நண்பர்களிடம் விசாரிக்க அவர்களுக்கும் எதுவும் தெரியவில்லை அதன் பிறகு ஆறு ஆண்டுகள் கழிந்தன நந்தினியும் தனது காதலை பிரித்த அப்பாவின் மேல் கோபம் கொண்டு அமெரிக்கா சென்று விட்டாள் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவளது அப்பா இறந்து போனார் அதற்கு கூட அவள் வரவில்லை இப்பொழுது அவளின் கோபம் சற்று தணிந்தது அக்காவை பார்த்து வரலாம் என விடுமுறைக்கு வந்திருந்தாள் ஆனால் முத்துவிற்கு பிறகு வேறு யாரையும் அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை இப்பொழுதும் கூட முத்துவின் நினைவாகவே இருந்தாள் மறுநாள் காலை முத்துவை பார்த்து அதே மருத்துவமனைக்கு சென்றாள் நந்தினி அங்கு அவர்களிடம் விசாரித்து அவனது தொலைபேசி இலக்கத்தை வாங்கி கொண்டாள் பின்பு முத்துவிடம் தொடர்பு கொண்டு தான் ஒரு உணவகத்தில் இருப்பதாக கூறி அவனை வரச் செய்தாள் சிறிது நேரத்தில் முத்துவும் வந்தடைந்தான் அவனை கண்டதும் கட்டிப்பிடித்து அழலாம் என தோன்றியது முத்துவும் அதை போல் நினைத்திருப்பான் என அவள் நினைத்திருந்தாள் ஆனால் அவனோ சிறியதாக ஒரு புன்னகை பூத்துவிட்டு அவளது எதிரே அமர்ந்தான் நந்தினி பேச ஆரம்பித்தாள் நீ எதற்காக என்னை விட்டு வெகு தூரம் சென்றாய் இத்தனை வருடங்களாக நீ எங்கு சென்றாய் என்னை உனக்கு பார்க்க வேண்டும் என தோன்றவே இல்லையா என கேட்டாள் முத்து எதுவும் பேசவில்லை பிறகு அவளே தொடர்ந்தாள் எனக்கு தெரியும் எனது அப்பா உன்னிடம் ஏதோ சொல்லி இருக்கிறார் நீ எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லாமல் சென்றது எனக்கு வேதனையாக இருந்தது இன்றளவும் என்னால் உன்னை மறக்க முடியவில்லை இப்பொழுது எனது அப்பாவும் உயிருடன் இல்லை உன்னை நேற்று மருத்துவமனையில் ஒரு குழந்தையுடன் பார்த்தேன் அந்த நொடி உன்னை நான் பார்த்துவிட்டேன் என சந்தோஷப்படுவதா அல்லது உனக்கு திருமணமாகிவிட்டது என துக்கப்படுவதா என்று கூட தெரியவில்லை ஏன் இப்படி செய்தா என கேட்டாள் இப்போது முத்து பேச ஆரம்பித்தான் உனது அப்பா சொன்னதுதான் உண்மை அந்த நேரத்தில் நான் என்ன செய்திருக்க முடியும் என நீ நினைக்கிறாய் உனது அப்பா கௌரவத்துக்காக எதையும் செய்ய துணிந்தவராக இருந்தார் நானோ ஒரு சாதாரண மனிதன் அவரை எதிர்த்து என்னால் எதுவும் செய்திருக்க முடியாது அந்த நேரத்தில் உன்னிடம் சொல்லி இருந்தால் அதிகபட்சம் நாம் திருமணம் செய்திருப்போம் ஆனால் அதன் பிறகு நடக்கும் விஷயங்கள் மோசமானதாக இருந்திருக்கும் ஒரு புறம் உனது அப்பாவிற்கு தலை குணிவு ஏற்பட்டிருக்கும் மறுபுறம் எனது வீட்டில் என்னால் என் தங்கையின் திருமணமும் தடைப்பட்டிருக்கும் நான் உன்னை உயிராக நினைத்தது உண்மைதான் அதற்காக உன்னை கஷ்டப்படுத்த என்னால் முடியாது நிச்சயமாக அன்று நாம் திருமணம் செய்திருந்தால் கூட இன்றளவு நாம் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருந்திருப்போம் இப்பொழுது எனக்கு திருமணம் ஆகிவிட்டது உன்னை போலவே எனது மனைவியும் என் மேல் உயிராக இருக்கிறாள் எங்களுக்கு ஒரு குழந்தையும் உள்ளது அந்த குழந்தையை தான் நேற்று நீ மருத்துவமனையில் பார்த்தாய் எனது வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவே செல்கிறது உன்னை பற்றி சொல் உனக்கு திருமணமாகி விட்டதா கணவர் என்ன செய்கின்றார் என கேட்டான் முத்து நந்தினியும் எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை நீ சென்ற பிறகு அதை பற்றி நான் யோசிக்க கூடவில்லை என பதிலளித்தாள் நந்தினி சற்று நேரம் யோசித்த முத்து பிறகு நந்தினியிடம் நந்தினி நாம் காதலித்த காலங்கள் சந்தோஷமானவை தான் ஆனால் அதையும் தாண்டி திருமண வாழ்க்கை மிகவும் சந்தோஷமான ஒன்று நீ தயவு செய்து என்னை மறந்துவிட்டு உனக்கான ஒருவரை தேர்ந்து திருமணம் செய்து கொள் இங்கு எல்லா காதலும் திருமணத்தில் முடிவதில்லை நீ படித்தவள் உனக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என நினைக்கிறேன் நான் என்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கின்றேன் நீயும் உனது வாழ்க்கையை சந்தோஷமாக தொடங்குவாய் என நினைக்கிறேன் நான் இப்போது சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது எனது மகள் எனக்காக பள்ளியில் காத்திருப்பாள் இந்த இடத்தை விட்டு மட்டுமல்ல உனது வாழ்க்கையிலிருந்தும் நான் செல்கின்றேன் உனது வாழ்க்கையை நீ சிறப்பாக தொடங்கு என அவளிடம் பதிலை எதிர்பார்க்காமல் அந்த இடத்தை விட்டு வெளியில் சென்றான் முத்து அவன் வெளியில் செல்வதை கண்களின் நோரம் கண்ணீரோடு பார்த்து கொண்டிருந்தாள் நந்தினி இவ்வளவு நாள் அவனை பார்த்தால் மட்டும் போதும் என்று நினைத்திருந்தோம் இப்பொழுது அவன் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றான் இது போதும் என நினைத்தாள் நந்தினி சிறிது நேரம் யோசித்து விட்டு ஒரு தெளிவான முடிவு எடுத்தவளாக கண்களை துடைத்துக் கொண்டு உதட்டின் நோரம் புன்னகையோடு எழுந்து அவளும் அந்த இடத்தை விட்டுச் சென்றாள் இந்த கதையை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுழச்சினா கேகளை பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுப்போங்க மீண்டும் சந்திப்போம் என்று உங்கள் சொல்லு பாய்